கேம் உடனே ஸ்டார்ட் பண்ணி அந்த பத்தாயிரம் ரூபாய் என் கையில வைங்க.
ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சை, என்ன கன்றாவி இது?
பாத்து
என்னை பத்தி எப்படி தெரியுது உங்களுக்கு?
எங்களை பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது? இது என்ன கன்றாவின்னு கேக்குறியா? உன் வீட்டு குப்பை தான் இது. ஆன்லைன்ல சோறு ஆர்டர் பண்ணி திங்க போறியே, அதை முழுசா தின்னாலாவது பரவாயில்ல, பாதி அப்படியே குப்பையில போட வேண்டியது. சரி, அதையும் குப்பையில போடுறியே, டப்பா தனியா சோறு தனியா பிரிச்சு போடுறதுக்கு உனக்கு என்னையா கேடு வந்தது?
நாற்றம் அடிக்கும் போது கொமட்டுது இல்லை, அப்படி தானே எங்களுக்கும் கொமட்டும்.
ம், உங்களுக்கு கொமட்டுதுன்னா இந்த வேலையை விட்டு வேற வேலையை பார்க்க வேண்டியது தானே?
அப்போ நீங்க இந்த குப்பையெல்லாம் பிரிச்சு போட மாட்டீங்க, நீங்களா மாறவும் மாட்டீங்க, அப்படிதானே? இனிமே நாங்க யாருமே உன் வீட்டு குப்பையை எடுக்கவே மாட்டோம். அப்படியே எங்களுக்கு தெரியாம உன் வீட்டு குப்பைய, அதுவும் இந்த மக்கும் குப்பையும் மக்காத குப்பையும் சேர்த்து போட்டு பிரிக்காம அப்படியே பெரிய குப்பை தொட்டியில போட்டாலும் தேடி கண்டுபிடிச்சு உன் வீட்டு வாசல்ல வந்து கொட்டுவோம். ம்,
நல்லா பேசுறீங்களே. முன்னெல்லாம் குப்பையை ரோட்ல போட்டு போனா அதை எடுத்து கரெக்டாக போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் குப்பையை குப்பை தொட்டில் போட சொன்னீங்க, போட்டோம். இப்போ மக்கும் குப்பை தனியாக மக்காத குப்பை தனியாக பிரித்து போட சொல்றீங்க. இதுதான் என் வேலையா? ஆ, அப்புறம் என்ன சொன்னேன்? சாப்பாடு டப்பாவை பிரித்து சாப்பாடு தனியாக டப்பா தனியாக போடணுமா? இதெல்லாம் நாங்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு எதுக்கு சம்பளம் தராங்க? பேசாம இந்த வேலையெல்லாம் நானே செஞ்சுட்டு அந்த சம்பளத்தை நானே வாங்கிட்டு போயிடுவேனே.
தாராளமாக செய்யுங்க, அப்போதான் எங்கள் வேலையோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரியும்.
இங்க பாருங்க சார், உங்களை ஹர்ட் பண்ணணும்னு நாங்க சொல்லலை, ரொம்ப சாரி. பட் நாங்க மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டே எதனால மக்கும் குப்பை மக்காத குப்பை ரெண்டுத்தையும் பிரிச்சு போட சொல்றாங்கன்னா, மக்காத குப்பையெல்லாம் சேர்த்து வச்சு நாங்கள் ரீசைக்கிள் பண்ணி உங்களுக்கு தான் நிறைய ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் மக்கும் குப்பையில என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பூ, பழம், காய்கறி இதெல்லாம் சீக்கிரம் அழுகி போகிற பொருட்கள். இதுலலாம் சீக்கிரமா புழு பூத்துரும். இந்த புழு பூத்த கெட்டு போன காய்கறிகளிலிருந்து பிளாஸ்டிக்கை பிரித்து எடுக்கும் போது எங்களுக்கு எவ்வளோ வியாதி வரும். இதனால எங்களுக்கு படுற கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு புரியணும்ல. அது மட்டும் இல்லை சார், இந்த மக்கும் குப்பையிலேருந்து உங்களுக்கு வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த செடிக்கு போடுற உரம் இருக்குல்ல, அதுலேருந்து பயோகேஸ் வரைக்கும் நிறைய ரெனியூவபிள் எனர்ஜிஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கணும்னா நாங்கள் முதல்ல ஹெல்த்தியாக இருக்கணும்ல சார். அதுக்காக தான் சொல்கிறோம், உங்களுக்கும் சேர்த்து தான் பேசுகிறோம். அப்புறம் நீங்கள் கூட சொன்னீங்களே, இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை தேடிட்டு போக வேண்டியதானேன்னு. நாங்கள் மட்டும் அப்படி போயிட்டா இந்த ஊர் என்ன நிலைமை ஆகும்னு யோசிச்சு பாருங்க சார். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்த வெள்ளம் வந்தப்போ எங்களை மாதிரி கிளீனர்ஸ் இறங்கி வேலை செய்யலைன்னா இந்த சென்னையே என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க சார்.